கமலுக்கு வைரமுத்து பாராட்டு. கவிப்பேரரசு வைரமுத்து தனது முகநூல் பதிவில் கூறியிருப்பதாவது: நாடாளுமன்றம் சார்ந்து புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட நண்பர்களையும் குறிப்பாக இருவரையும் பாராட்டுகிறேன். ஒருவர் நாடாளுமன்றத்தை நிறைவு செய்கிறவர், இன்னொருவர் நாடாளுமன்றத்தில் நுழைவு செய்கிறவர். மனித உரிமைகளுக்கும் தமிழ், தமிழர், தமிழ்நாட்டு உரிமைகளுக்கும் சங்கு முழங்கிய கலிங்கப்பட்டி சிங்கம் வைகோ நிறைவு பெறுகிறார். அவருக்கு நாடே ஊராக இருந்தது, நாடாளுமன்றமே வீடாக இருந்தது. அவர் நெகிழ்ச்சியோடு விடைபெறுவதில் நெஞ்சு குழைந்தது. வாழ்த்துகிறேன். நுழைவு செய்கிறவர் நண்பர் கலைஞானி கமல்ஹாசன். நான் வெற்றி பெற்றவன், இமயம் தொட்டுவிட்டவன், பகையை முட்டிவிட்டவன், தீயை சுட்டுவிட்டவன். 40 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் எழுதிய வரிகளுக்கு இன்று நியாயம் செய்திருக்கின்றார். அவரும் அனைத்து உறுப்பினர்களும் தமிழில் உறுதிமொழி பூண்டது எங்கள் புத்துணர்ச்சிக்கு புதுரத்தம் பாய்ச்சியது. வாழ்க! உங்கள் நாடாளுமன்ற நாட்கள் நாட்டுக்கு நன்மை எழுதட்டும் என்று கூறியுள்ளார்.